அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, துறவினா எப்படி இருக்கணும்? உலகத்திலே பெரிய துறவி யாரு? எனக்கு என்னுடைய ஆசிரியர் சொல்லி தந்தார். உலகத்திலே பெரிய துறவினா பட்டினத்தார் தான் சொல்லி தந்தார். பட்டினத்தாரை விட பெரிய துறவி கிடையாது. ஒரு சொந்த பந்தங்கள், உறவுகள், சொத்து சுகங்கள், நாடு, மனை, கால்நடை செல்வங்கள், அனைத்து செல்வங்களையும் துறந்தவன் தான் துறவி. சொந்த பந்தங்களையும் துறந்தவன் தான் துறவி. அப்படி பட்டினத்தார் மாதிரி துறந்த துறவி வரலாற்றில் கிடையாது. ஆனால் அவ்வளவு துறந்தவர் ஒரு பெரிய ஞானியாக இருந்திருக்கார் பத்தியலா? துறவியிலே பெரிய துறவி பட்டினத்தார், ஞானத்திலேயும் உயர்வு பெற்றவர் பட்டினத்தார். இது என்னுடைய ஆசிரியர் சொல்லி தந்தது, பாடத்திலே நம்ம படித்தது, அதில் மாற்றம் இல்லை. எப்போ அவன் ஞானியாக மாறுறான்? எல்லாத்தையும் துறந்துடுறானே. துறப்பதோடு அறிவது அதிகமாக கற்றிருப்பான், அறிந்திருப்பான், தெரிந்திருப்பான், உலகத்தை புரிந்திருப்பான். இந்த மூன்றையும் எவன் ஒருவன் தெரிந்து அறிந்து புரிந்து இருப்பதோடு உலக பந்த பாசங்களையும் துறந்து வாழுகிறானோ அவன்தான் ஞானி. அப்படி வாழ்ந்தவன் தான் பட்டினத்தார். அதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. இப்போ துறவினா என்ன செய்யணும்? எல்லாரையுமே சமமாக நினைக்கிற மாதிரி ஒரு பக்குவம் அவனுக்கு வரணும். நல்லவனையும் சமமாக நினைக்கணும், கெட்டவனையும் சமமாக நினைக்கணும், உயர்ந்தவனையும் சமமாக நினைக்கணும், தாழ்ந்தவனையும் நினைக்கணும், பணக்காரனையும் ஏழையையும் எல்லோரையும் எவன் ஒருவன் சமமாக நினைத்து தன்னோடு அரவணைத்துக் கொள்ளுகிறானோ அவன்தான் ஞானியாவான், அவன்தான் துறவியாவான். அந்த ஞானத்தையும் அந்த துறவரத்தையும் இந்த உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை பட்டினத்தாருக்குத்தான் உண்டு. இதில் எந்த கருத்திலும் ஐயப்பாடு யாருக்கும் கிடையாது. அருமை நேயர்களே, பிரான்சிஸ் அசிசின் ஒரு கிறித்தவ துறவி இருந்தார். ஞானி தான். நம்ம பட்டினத்தாரை போல அவரும் ஒரு பெரிய ஞானி. அவர் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு மலைப்பகுதியிலே தியானம் செய்துக்கிட்டு இருக்கார். அவருடைய துறவரம் வந்து உலக அளவில் புகழ்பெற்று ஓங்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. துறவரம்னு போனால் அவரை போல போகணும்னு சொல்லி இளைஞர்களெல்லாம் அப்படி எண்ணக்கூடிய அளவிற்கு அவருடைய பண்பாடும் பக்குவமும் அவருடைய நடைமுறை சிந்தனைகளும் மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த காட்டுக்குள்ளே அவர் தியானம் செய்துட்டு இருக்கும்போது மூணு இளைஞர்கள் அவரை தேடி போகிறாங்க. துறவியை பார்த்து, ஐயா, உங்களைப் போல ஒரு துறவர ஞானியாக மாற வேண்டும் என்று நாங்கள் மூணுவரும் இந்த காட்டுக்குள்ளே, அதோ அந்த மலையில் தெரிய மலையில் தெரியுதே குகைகள், அந்த மூன்று குகையிலையும் தனித்தனியாக உட்காந்து பல வருடமாக தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களை போல எங்களால் ஞானியாக முடியவில்லையே, ஞானியாவது எப்படி என்பதை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள்னு சொல்லி அந்த மூணு பேரும் கேட்க வராங்க. பிரான்சிஸ் அப்படி யோசிக்கிறார். நீங்கள் துறவியாகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, உலகத்தில் ஒரு பெரிய ஞானியாக ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க, எப்படி ஆகணும்னு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். முதல்ல மூணு பேரும் மூணு குகையில் இருக்கிறத விட்டுருங்க, மூணு பேரும் சேர்ந்து முதல்ல ஒரே ஒரு குகைக்கு வாங்க. ஒரு குகையில் மூணு பேரும் இருந்து கொண்டு தியானங்களை செய்யுங்கள். அதில் நீ முதலாவது இருக்கிறவன் இந்த மாதத்தில் நீ வந்து தந்தையாக இருக்கணும், ரெண்டாவது நபர் தாயாக இருக்கணும், மூணாவது நபர் மகனாக இருக்கணும். தாய் தந்தை மகனாக, தாயாகவும் தந்தையாகவும் மகனாகவும் நீங்கள் மூன்று பேரும் தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டு அல்லது எண்ணிக்கொண்டு ஒரே குகையில் ஒரு மாதம் தவம் இருங்கள். அடுத்த மாதம் உங்களில் தாயாக இருந்தவன் தந்தையாக மாறு, தந்தையாக இருந்தவன் மகனாக மாறு, மகனாக இருந்தவன் அப்பனா மாறு. அப்படி மாறிட்டு திரும்ப நீங்கள் தவம் இருங்க அடுத்த மாதம். மூன்றாவது மாதம் இதே மாதிரி மாற்றி தவம் இருங்க, அதுக்கு பிறகு வந்து என்ன பாருங்க அப்படின்னார். அந்த மூணு இளைஞர்களும் பிரான்சிஸ் சொன்ன மாதிரியே தவம் இருந்தாங்க. இருந்துட்டு மூணு பேரும் இங்கே வந்தாங்க. இப்போ உங்களுக்குள்ள என்ன வித்தியாசம் தெரியுதுன்னு கேட்டார். இப்பொழுது நாங்கள் தாயாகவும் தந்தையாகவும் பிள்ளையாகவும் நாங்கள் வாழ்வது எப்படி என்பதை கற்றுக்கொண்டோம். மூன்று பேரும் ஒருவரே என்பதையும் நாங்கள் முற்றிலும் உணர்ந்து கொண்டோம் என்று சொல்கிறாங்க. அப்போ தான் பிரான்சிஸ் சொல்றாரு, இந்த உலகமும் அப்படித்தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள் உயிரினங்களும் நம்மோடு சேர்ந்தது. அவைகளோடு நாம் இணைந்து அன்போடு பாசத்தோடும் பரிவோடும் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை மனதிற்குள் உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் துறவியாகிவிட்டீர்கள், நீங்கள் ஞானியாகிவிட்டீர்கள் என்று சொல்வார். எனவே அருமை பெரியவர்களே, துறவியாவது என்பது, தோற்றத்தில் துறவியாவது என்பது மிகவும் எளிமையானது. அருமை நேயர்களே, ஒருவன் தோற்றத்தில் துறவியாக வேண்டும் என்று எண்ணுவது மிகவும் எளிமையானது. உள்ளத்தாலும் உயர்ந்த கருத்துக்களை தருவதற்குள்ள பக்குவத்தை பெற்ற ஞானியாகவும் மாற வேண்டும் என்று சொன்னால், மனிதனை மனிதனாக நேசிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தையும் எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல பாவிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு தியானத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். எனவே இந்த கொள்கையை மனதில் நிறுத்தி கொண்டு உலகத்தில் இருப்பன அனைத்தும் நம்மோடு சேர்ந்தவைகள் என எண்ணி நாம் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.